வருக வருக வந்தாரை வருக வருக நிறைவேற்றி இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மறுபடி எங்கள் குல விளக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளங்க உரைத்தால் வேண்டிய உதவி செய்ய எதுவாக இருக்கும் எடுத்து எடுத்து உரையுங்கள் விடுவரே.
குறிஞ்சில தலைமை பெற்ற குலக்குடிய வணக்கம்.
வணக்கம்.
எந்த குமரவேலுவனின் கோரிக்கை ஒன்று, வள்ளல் என்னும் பெரிய மாயரணனுக்கு வெள்ளிமலையும் முன்மலையும் வேடிவிக்க அஞ்சல் அஞ்சலனும் தொலைவ தொலைவையால் தானதிக்க நஞ்சுதனை அருந்தினான் என்று அந்த சிவனின் குருவர் சிலர் எதிர்த்தால் நாளெடுத்து கூடு நடுவு நரம்பிருக்கும் காலும் தலையும் சேர்ந்தால் கடைச்சாதி மேலாக ஒட்ட முதலெடுத்த மோதம் விட்டார் பரவெடுக்கு வெடிகின்ற உயர்வாக சொல்லக்கூடிய மடக்கு சொந்தக்காரன் நான்.
என்ன?
அதிகாலையிலிருந்து என் தாய் தந்தையரை வணங்கிவிட்டு வேட்டைக்கு செல்வது வழக்கம். அப்படி வேட்டையாட வருகின்ற பொழுது அழகான வெண்மானை கண்டேன். அதை கையால் பிடிப்பதற்கு மிக ஆவல் கொண்டேன். அந்த மானை பிடிப்பதற்கு தாங்களிடத்தில் அனுமதி கேட்கிறேன். எப்படி தெரியுமா?
எப்படி
வந்தவொடனே உங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், மாடு வரல அப்படின்னாரு.
வந்துட்டா வந்துட்டா
தோழிகிட்ட கேட்டேன், நான் பார்க்கல அப்படின்னாங்க. ரெண்டு பேருக்கு இல்லாத தன்மை யாருக்கிட்ட இருக்கணும்?
நானே அது நானே.
இடத்தினுடைய தலைவி நீ என்ன செய்யணும்னா ஒரே ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தையா, ஐயா மானு இங்கதான் இருக்கு அப்படி நான் சொல்லும் பொழுது என்மான் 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 என்மான்
என்மான் என்மான் என்மான் என்மான்
விற்கனக்கே பயந்திடுகின்றோடித்தான் என்று நிற்கிதி ஒரு மானம்மா, விதமாய் நிற்கிதி ஒரு மானம்மா. காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே, அக்காலத்தை கடந்த வந்த மதியாகுமே. வேலனும் விழிபடைத்த பேரழகியே,
பேரழகில் வைத்த பேரழகியே
வேலனும் விழிபடைத்த பேரழகியே, இதில் வேறேதம் குற்றமில்லை யாவும் சரியே. அழகான மான்
அறிவானமா அழகானமா அறிவானமா
அதை தேடி பிடிப்பதற்கு தயை வேணுமே, தாதி அபிமானம் நினைப்பதற்கு வழி தோணுமே. இனத்தாலும் மொழியாலும் நம் தன்மையே
இனத்தளமொழியாலும் நம் தன்மையே
இணைந்து சிறப்பதற்கு குறிப்பாகுமே. அழகான மான்
அறிவானமா அழகானமா அறிவானமா.
எப்பொருள் யார் யார் வைக்கப்பெண் வழி கடந்த கெடுக்கணே யாரு அபிமானம் இடத்துடைய தலைவியான தாங்களிடத்தில் அனுமதி பெறாமல் மானை பெற்று செல்லக்கூடாது என்பதற்காக வந்தவன உங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உடையவர்கள் கேட்டா கொடுத்துடணும். சன்னியாசிக்கு உண்டு. என்ன சொன்னாங்க?
அதே வார்த்தையை நீங்களும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல வார்த்தையா ஒரு வார்த்தை சொல்லுங்க பாப்போம்.
தோழி என்ன? ஆ ஓஹோ ஓஹோ ஓ ஓ ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம்.
அதை நினைக்கும் பொழுது மனம் நிற்கும் இடத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
கச்சிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கச்சிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கச்சிலையில் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்று நினைத்து விற்பனை செய்யாதே மதியே.
எப்படி எப்படி எப்படி
வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்று நினைத்து விற்பனை செய்யாதே மதியே. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். பாருலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி.
பாவம்
பாருலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. பெண்கள் இன்ப வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. பெரும் ஆணவத்தினாலே பெரும் ஞானியை போல நினைத்து வீணிலே அலைய வேண்டாம்.
எப்படி எப்படி?
பெரும் ஆணவத்தினாலே பெரும் ஞானியை போல நினைத்து வீணிலே அலைய வேண்டாம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே வா சொல்லிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம். அதை நினை
காணலை நீரை எண்ணி எண்ணி காணுவதற்கு மாண்போடும் மாணவ மதியில்லா கிளை போலும் செடியை உத்து துப்பித்து
சலந்தாரை வீழ்நீரும் சாகரம் தன்னை சார்ந்தார் குலமென்றே கொள்வதலால் குறைகடல் வெறுப்பதுண்டு.
சார்ந்தால் உண்டோ.
புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் நலமென்றே கொள்வதலால் நவில்வரோ பெரியோர் கூட்டம் சொன்னாங்க.
ம் சரி.
சலந்தாரை வீழ்நீரும் சாகரம் தன்னை சார்ந்தால் அப்படின்னா ஒரு சாக்கடை நீர் போய் சமுத்திரத்தோடு சேரும் பொழுது சமுத்திரம் சொல்லாதான் நீ சாக்கடை நீர் என்னுடன் சேருவதற்கு தகுதி அல்லவென்று சொல்லாதான், அதுவும் நம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்மா.
என்ன செய்ய? ஏற்றுக்கொள்ளும். கண்டிப்பா
அதே மாதிரி புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் அப்படின்னா மெத்த படித்தவர்கள், அறிவாளிகள், ஞானிகள் எல்லாம் மேடையில் இருக்கும் பொழுது சிற்றறிவு படைத்தவன் சிறியவன் யாராவது வந்தானால் நீ சிற்றறிவு படைத்தவன் சிறியவன் எங்களுடன் பேசுவதற்கு உனக்கு தகுதி அல்லவென்று யாரும் சொல்ல மாட்டார்களாம்.
சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார்.
அவரும் நம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்வார்களாம்.
ஆமா.
அதையும் தாண்டி உற்சாகப்படுத்துவார்களாம்.
ஆ
அதே மாதிரி பசுபதி பாசம் என்ற சொல்லக்கூடிய முப்பட்டை நான் அணிந்திருக்கிறேன், தாங்களும் பசுபதி பாசம் என்ற சொல்லக்கூடிய முப்பட்டையை அணிந்திருக்கிறீர்கள்.
ஆமா. சொந்தக்காரன்.
அப்படி இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா இனத்தவரா இருக்கின்றதுக்காக வேலி பயிரை காக்கும்.
இனம் இனத்தை காக்கணும்.
அதனாலதான் கண்ணீரண்டே யாவரும் கொற்றோரும் மூன்று விழி என்ன விழி ஏழாகும் இவோருக்கு நன்கு மனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றவருக்கு அனந்த வெள்ளி என்றதை.
ஆ
கண்ணு எல்லாருக்கும் ரெண்டு தான், ஆனால் தான் கற்ற கல்வியோடு சேர்த்து மூன்றாம் அறிவு.
உண்மைதான். அறிவுக்கண்.
என்ன விட ஏழாகும் இவோருக்கு அப்படின்னா ஒரு பொருளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மனசாட்சி விரோதம் இல்லாமல் சிரிச்ச முகத்தோட கொடுக்கணுமா.
ஆமா ஆமா.
அப்படி கொடுக்கிறப்ப தன்னோட நகைக்கண்ணை தன்னுடைய கண் ரெண்டு ஏழாகும் இவோருக்கு நன்னும் அனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றவருக்கு அனந்தம் வெள்ளி என்றது அப்படின்னா தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அவர்களுக்கெல்லாம் முடிவில்லாத அளவில்லாத கண்கள் அப்படின்னு அர்த்தமா.
ஆ
முதல் காவலே எங்க அண்ணன் வீரத்தேவன், இரண்டாவது காவலிலே என் உயிர் உயிர் தோழி, மூன்றாவது காவலிலே நான்.
சரி. ஆமா. ம் மீறி மீறி அத்துமீறி.
எங்க அண்ணனுடைய காவலை மீறி, என் தோழியுடைய காவலை மீறி, என்னுடைய காவலை அத்து மீறி மான்குட்டி உள்ள இருக்கு அப்படின்னா இது விந்தையாகவும் விளையாட்டாகவும் வினோதமாகவும் விசித்திரமாகவும் உள்ளது.
ம் ம் ம்
குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த பகுதி. இந்த இடத்துல மான் வாழ்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஒரு சில நேரத்துல பொய் சொல்ற மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் அமையும்.
சரி.
மலையும் மலை சார்ந்த பகுதி அப்படின்னு சொல்ற மாதிரி சூழ்நிலையெல்லாம் அமையும்.
சார். ஆனா இங்க
ஆனா இன்னைக்கு உண்மையாவே மலையும் மலை சார்ந்த பகுதி தான் இன்னைக்கு.
ஆ
இது உங்க பகுதியா?
ஆமாங்க,
ஆ அவங்க பகுதி
உங்களுக்கு சொந்தமான பகுதி.
ஆமா என்ன சண்டையப்பட்டுட்டே கேக்குற?
மட்டும் இல்லை, அவங்க தொகுதி, அவங்க தொகுதி அது.
சொன்ன மாதிரி குறிஞ்சி குறிஞ்சின்னா குறிஞ்சி மலையா?
ஆமா, குறிஞ்சி.
குறிஞ்சி நாடு,
ஆமா
ஆ
மலைகள் சார்ந்த பகுதி.
ஆமா.
ஆ
அங்கங்கே அப்படியே இருக்கு.
அதான் குறிஞ்சி நிலம்.
அவன் அந்த மலையெல்லாம் வெட்டாமல் வச்சிருக்கியா?
ஆமா.
அங்கே மேலூர் பக்கம்லாம் நெருக்கி வெட்டிட்டாங்க.
அந்த மலையில இருக்கிறது கல்லு.
பாறை
இந்த மலையில என்ன இருக்கு தெரியுமா?
என்ன சாப்பிடுறீங்க நீங்க? நீங்க எங்க கூட தானே வந்து சாப்பிட்டீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி தனித்தனியா வேலை செய்தையா?
வெறும் மரமும். அன்னதானத்துல காசு கொடுத்து சாப்பிட்டேன்.
அந்த மலையில அந்த மலையில இருக்கிற கல்லை வெட்டினா வளராது.
அப்படியா?
இந்த மலையில இருக்கிற முள்ளை வெட்டினா வளரும்.
நல்லா வளரும்.
ம்
நீங்க எங்க சாப்பிட்டீங்க?
ம் ம் பாத்தீங்களா?
எல்லாரும் ஒன்னா தான் சாப்பிட்டோம்.
அப்ப குறிஞ்சி நிலம் மலை மலை சார்ந்த பகுதி. இந்த இடத்துல மான் வாழ்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
குறிஞ்சி நிலத்தினுடைய தன்மை என்ன? குறிஞ்சி நிலத்தினுடைய தன்மை என்ன தெரியுமா?
குளிர்ச்சி தன்மை உடையது.
ஆ, எந்த நேரமும் குளு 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 குளுன்னே இருக்குமா.
நல்லா குளிருதா? நல்லா குளிருது. இன்னைக்கு இன்னைக்கு தான் ஃபேன் இல்லாம உட்காந்துருக்கேன், அந்த அளவுக்கு குளிரு.
எப்போ அதில் உட்காருவீங்களா?
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், என்னங்க பண்றது இவங்களெல்லாம்?
ஆ, ஃபேனில் உட்காந்தா என்ன ஆகும் கதி? கிழிச்சு விடாது.
மண்டையில இருக்க முடி ஒவ்வொரு முடிக்கு ஒவ்வொரு மூளை இருக்கும் போல.
அத நீ சொல்ற மாதிரி இடத்தினுடைய தன்மை இருக்கு இல்லையா? அதை வேதம் வேதம் சாற்றிடும் வேள்வி சிறப்பினை சோலையில் வளர்ந்த பெண்ணரசே, வித்தகமெல்லாம் அற்புதமாக விளங்கும் நிலவந்தல் சுந்தரியே, இது அதிசயம் மிகுந்த திணையாகும். இதை அறிந்தார்.
பெரிய பெரிய கதை,
பெரிய கதையா சின்ன கதையா?
பெரிய கதை தாங்க.
இந்த கதையை சொல்லட்டுமா உங்கள்கிட்ட?
என்ன ஒரு கதை சொல்ல வேணாம்,
அப்ப இந்த இடத்துடைய தன்மை சம்புவே என்ன உத்தி சரந்தனி மீனி நம்பி வம்புரு
நான் பாடுறேன். வம்பூர் வனத்தை பார்த்து வானத்தை பார்ப்பதானோ அரசனை அகல விட்டு வம்பனை கைப்படுத்த வாறு போலாயிட்டுன்றேன்.
அப்ப விமாதேகேடாய் உள்ளதை வச்சு நல்லது பண்ணணும். ஆமா, அதே மாதிரி இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது, பறக்கிறத விட்டு விட்டு இருக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
ஆ, பறக்கிறத விட்டு விட்டு ஆ
இப்ப ரெண்டுமே நமக்கு வேணும் அப்படின்னா எதை மேல ஆசைப்படணும்?
எது மேல ஆசைப்படணும்?
நம்ம மனசு மேலதான் நம்ம ஆசைப்படணும்.
ஆ
ஆனா நம்ம நம்ம மனசு இவ்வளவு ஒரு தன்மை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனசு இருக்குல்ல,
ஓஹோ, அவங்க ஆசைப்பட்டா தான் அது நல்லது.
பாத்தியாரா? அந்த மனசை வந்து உரலப்படுத்தோம்னா வழி என்ன இருக்கு தெரியுமா?
நன்மை நன்மை.
சொல்லுங்க.
புரங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே ஒரு படையாய் இருப்பதையும் கெடுப்பதிலே குரங்கு குணம்.
ஆட்சி இறங்குவோரை கொன்று இரையாக்கள் முதலை குணம் அத்தாயும் மனிதனிடம் மொத்தமாய் காணுதடா.
முதலை ஆனால் மொத்தமாய் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பிறக்கும் போது மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
எல்லாம் இருக்கும் போது இறந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்டமகன் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது,
பட்டமகன் திருடர்களை பட்டோரைகள் மறைக்கிறது. ஒரு பந்தயத்தால் எல்லாம் சேர்ந்து, ஒரு பந்தயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே முறைக்கிறேன்.
திருடன் என்றே உதைக்குது. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. கால நிலைய மறந்து சிலது கப்பையும் துப்பையும் நீட்டுது.
காலநிலைய மறந்து சிலது கம்மையும் கம்மையும் நீட்டுது.
புலியில் கடுங்கோபா தெரிஞ்சிருந்த வாழை புடிச்சு ஆட்டுது.
புலியில் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்த வாழை புடிச்சு ஆட்டுது.
வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு காசை தேடி கூட்டுது.
ஆறு கணக்கும் புரியாம ஒண்ணு காசை தேடி கூட்டது.
காதோரம் ஆனா காதோரம் நடந்த முடி கதை முடிவே காட்டு.
காதோர நடந்த முடி கதை முடிவை காட்டுது.
அது சரி.
லேசா காது ஓரத்துல நாலு முடி நடக்க வேண்டியதுதான். இப்ப நம்மளால என்ன பண்றா தெரியுமா?
ம் டை
டாபு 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 காவுலாட்டி கைடா
டாவு டாவு டாவுடா டாவு லாட்டிக்கு டாவுடா
டாபு டாபு டாபுடா டாபுலாட்டி கைடா
டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி கையிடா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ
கண்ணாடி
விதவிதமா டாப்பு கீப்பு கண்ணாடி
ஏ அக்காவாக வந்து நின்னா முன்னாடி முன்னாடி நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இருக்கா தானே.
முன்னாடி முன்னாடி இல்லாடி
தத்தக்கா பத்தக்கா தானே நடக்கையில உச்சி வெளுத்து போனா ஊருக்கு போகையில ஆபத்து குதவா அரும்பசி குதவா தாபத்தை தீரா தரித்திரம் மரியா வேண்டி கோபத்தை அடக்கா குருமொழி கொள்ளா பாவத்தை தீரா இவை இருந்தும் பயனில்லைன்னு சொன்னாங்க.
நாலு காலு, ரெண்டு காலு, மூணு காலு, பத்து காலு, பிள்ளை அன்னம் தண்ணீர் வண்டி வேந்தன் சீடன் தீர்த்தம்
அது மாதிரி பயனில்லாம போயிடக்கூடாது என்பதற்காக
பயனில்லை.
பயனடைய வைக்கணும்ல.
மான்குட்டிக்குரிய அங்க லட்சணம் அடையாளம் சொல்லுங்க.
காய்க்காத கனகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே
காயாட கானகத்தே
நின்றுள்ளாவும் நற்காரிகையே மேயா மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான் மேவும் கானகமடைந்து நரிசந்தனமும் புனியும் கமலம் கணவன் அணிந்து குணங்கு படந்து மேயாதமான் மான் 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 காடுலாபம் பலகிலே கணக்கில் படாத நிலையிலே
காடலாகும் வலையிலே கடல் வராத நிலையிலே
காவல வீதின தீவிரமாகவே காவல் புரிந்திட சுந்தரமானது.
காவல் நீதினதி வீரமாகவே காவல் புரிந்தது சுந்தரமானது.
காணக்குறவங்கள் மணியினமன காணக்குயிலை நிகழ் குரல் உணர்ந்து மேயாதமான் மான் மான் மான்
காணப்புறவகன் மணியளவு காணப்புறவகன் மணியளவு காணக்குயிலே திகழ்ந்தோடு மேயாதம்மா
தேனும் பாலும் தினைமாவும் தின்பதலாதரு புள்ளரு போது தின்பதலாதரு புள்ளரு போது மேயாத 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 தகாத கொம்புரிந்தாலும்
சாயான கொப்பரே
அதோதலை நிமிர்ந்து பாயாதே.
பாயாதமா
மண்பர கருடாதுண்டோ
ஒரு மான்வர கண்டனுண்டோ பார்த்து புல் போல
புல் போல நல்மேனி.
துளங்கிட
காயக்கழகத்தில் நின்று உலாவும் காரிகை அப்படின்னா பெண்ணு. அந்த பெண்ணு யாரு அப்படின்னு யாருன்னு சொல்லட்டுமா?
யாரு?
எண்ணிரண்டு பதினாறு வயது,
அவர் கண்ணிரண்டில் ஆடு நம்ம காதல் கொண்ட மனது.
எண்ணிரண்டு பதினாறு வயது.
அவர் கண்ணிரண்டில் ஆடு நம்ம காதல் கொண்ட உள்ள பிறந்துருச்சு அண்ணனுக்கு தோழிங்க.
யாரோட பிள்ளைய தெரியாம தூக்கிட்டு வந்துருச்சு. முன்னிரண்டு மலரெடுத்தாய் என் மீது தொடுத்தாய், மலர்
முன்னிரண்டு மலர் என் மீது தொடுத்தார்.
முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாய்,
முக்கணியும் சர்க்கரையும்
சேர்த்தெடுத்து கொடுத்தாள்.
ஆஹா.
எண்ணிரண்டு பதினாறு வயது.
அவர் கண்ணிரண்டில் ஆடு நம்ம காதல் கொண்ட மனது.
அப்படியே மாமன் முகம் அப்படியே இருக்குவாரு. எண்ணிரண்டு பதினாறு.
சீக்கிரம் வர்றேன் சார். எவ்வளவு சீக்கிரம் என்னை தாய் மாமன் ஆக்குவீங்கன்னு நினைக்கவே.
ஐயா
தாய்மாமன் கைகள் பட்டு
தங்க மகன் தங்கச்சிட்டு
தாளாட்டும் நிலை பாரடா, நல்வாழ்க்கை கதை கேளடா.
எங்க
பூச்சாண்டி என்னானே
எனக்கு இது போதும்டா, இது செஞ்சுட்டியே. ஆம்பளை பிள்ளை பொம்பளை இருக்கணும் பார்த்துக்கிட்டு வரேன். ஆ
ஆம்பளை பிள்ளை
முகத்தில் மீசியா முளைச்சிருக்கு.
அப்படியே அவ அப்பா மாதிரியே இருக்கானே.
டேய் மாப்பிள்ள, மைக் இழுக்காதடா. டேய் இங்கேறா, நான் சொல்கிறேன் கேளு, பேசிக்கலாம்.
அவனை ரெண்டு வார்த்தை பேச விடுங்க.
அங்கே அம்மாட்ட நான் சொல்லிட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாதடா. டேய் மாமே இருக்கட்டா உனக்கு.
மாமே மயக்கத்தோட விட மாட்டேங்கிறான். என்ன மாமே?
பிறந்தா எனக்கு என்ன வேணும்? என்னண்ணே
உனக்கு பயம் முறை.
எனக்கு தெரியாம இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டேன்,
ஏன் என்ன பண்ண நானு?
பரவாயில்ல. என்ன இருந்தாலும் என் மருமை என் மருமை என் நெஞ்சில உதடா நெஞ்சில
மாமா வாயில உச்சா போ.
அவன் சிரிப்பை பத்தியா?
தங்கச்சி மேல அவ்வளவு பாசமா?
நான் சாமி கும்பிடுறதா இல்ல வேணாமா?
உங்க அத்தாச்சி பார்த்தானா சந்தோஷப்பட்டுருவான். எங்க உங்க அத்தாச்சி?
இந்த வரதா
ஏ வாடி வாடிங்க.
சாமியை கூப்பிடு. நம்ம குலசாமி கோயில போய் உனக்கு காது ஊத்தணும்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
உங்க ஒத்தாடா இந்த மைக்கு வேண்டாம்.
மத்தள மேளம் முரசொலிக்க, பரிசங்கம் தாங்கி ஒலிசைக்க.
அம்மாட்ட போ.
மத்தள மேளம் முரசொலிக்க, பரிசங்கம் தாங்கி ஒலிசைக்க. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன்,
ஆஹா,
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன்.
கணவனிடைவாத உறவுகள்
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை
நினைப்பதற்கே நான் படிவெடுத்தே உன்னை மணப்பதற்கே, உன்னை மணப்ப உன்னை மணப்பதற்கே.
வயல என்கிட்ட ஒரு வரி ஆகாம.
இந்த உங்க அப்பா வந்துட்டார் வார்.
ஐயோ ஐயோ,
இந்த உங்க அம்மா இங்க இருக்கு. இங்க
அடடா தெய்வமே, காலையில வந்திருக்கிறேன் என் தெய்வமே. ஆ ஆஹா, ரொம்ப சந்தோஷம் தெய்வமே. என்னப்பா அப்படி காலையில வந்திருக்கீங்க? என்ன சாமி, மத்தியானம் வெயிலா இருக்கும் பரவாயில்ல சாமி, வந்துட்டிய.
போயிட்டு மத்தியானம் வரவா?
இந்த ஊர் நல்லா இருக்கணும், மலம்பட்டி ஊர் நல்லா இருக்கணும், இங்கே உள்ள மக்கள் நல்லா இருக்கணும், நல்லா விவசாயம் விளையணும், மழை நல்லா பெய்யணும். மழை எப்போ சாமி பெய்யும்?
பெய்யும்டா,
அதைத்தான் எப்படின்னு சொல்லுங்க சாமி.
நான் இருக்கேன்டா.
அதான்
ஊரை தலைமேடு கால்மேடு நின்று காக்கிறேன்டா.
மலை மேலே ஏறி தலைமாடு கால் மாடு காய்க்கிறீங்க.
உங்களுக்குன்னு வேலை கொடுத்தாச்சு.
ஆமா சாமி, எப்ப மழை பெய்யும்னு அதை சொல்லுங்க சாமி.
மழை பெய்யும்டா. பெய்யும்டா விட்றா.
அது நீங்க சொன்னா தான்.
பெய்யும்டா.
எப்ப சாமி பெய்யும்? என்ன திரும்ப பக்கம்லாம் புளிய மரமா இருக்கோ? ஆ
மேகம் கூடிச்சா பெய்யும்டா. போடா.
ஆஹா, சாமி சொன்னா சரியா தான் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க, எந்த குறையும் வைக்க மாட்டோம்.
எனக்கு ஒரு வயலும் கொடுக்கலடா.
நம்ம கலைமூர்த்தி கிட்ட கேட்டீங்களா?
அவன் குட்டியா பொழந்து தூங்குறான்டா. அவன் வந்துட்டா.
சரி, இங்க இருக்கிறதெல்லாம் யாரு தெரியுதா?
எல்லாம் ஏமுட்டு குஞ்சுடா.
இதெல்லாம் உங்க குஞ்சுன்னா உங்க குஞ்சு இங்க வாடகைக்கு போயிருக்கா? சரி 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 சரி, கோவப்படாம பொண்ணு மாப்பிள்ளைக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு பொருத்தம் எப்படி இருக்கா அதை சொல்லுங்க தெய்வமே.
ஐயோ, சாமி கிட்ட ஆயுதம் வேற இருக்கு.
ம்
ம் சரி, கோவப்படாம சொல்லு.
சேர்ந்து நிக்க சொல்றா.
பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து நின்னுங்கப்பா.
எங்கடா பிள்ளையா
வாடகை கொடுத்தா தான் நீ கூப்பிட்டு வரலாம்.
நூத்தி இருபத்தாறு ஒருத்தர் இருக்குடா.
நூத்தி இருபத்தாறா?
மொத்தத்திலே பன்னெண்டு ஒருத்தர் நூத்தி இருபத்தாறு.
அதுல ஆறு எடுத்துருங்க.
இல்லை, சாமி சொன்னா சரியா தான் இருக்கு. ஆமா, பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா தலை பிள்ளை? என்ன சிரிக்கிறாய் சொல்லு, என் பிள்ளைகளை சோதிக்காத.
சாமி சாமி கிட்ட கேள்வி கேட்கிறோமா, அதனால நக்கல் பண்ணுது நம்மள.
என்னப்பா
என்னை சோதனை பண்றியாடா?
என்ன என்ன கோபப்படாம சொல்லுப்பா. என்னப்பா என்னப்பா கம்பரசர் காற்று திறந்து விட்ட மாதிரி. அப்பா நீ அப்புறம் காத்தடிக்கலாம், கேட்டதுக்கு பதில் சொல்லுப்பா.
என்ன இந்த ஒளிப்பான பூதி வேண பாக்குறீங்களா?
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையாப்பா?
சரி இல்லப்பா.
ஆ தலை பிள்ளை. ம் ஆ ஆ ஆ சொல்லுப்பா, சோதிக்காத.
ம் வா. பிறந்தா ஆம்பளை பிள்ளை, தப்புனா பொம்பளை பிள்ளை.
ஆ இது தப்பு தப்புனா சாமி சொன்னா சரியா தான் இருக்கு. ஆமா, வந்திருக்கீல, உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
சாமிக்கு அவந்துக்கிடுச்சு.
சாமி தெய்வமே, ஏப்பா ஏப்பா கருப்பசாமியா கருப்பசாமியா காளியாத்தா மாரியாத்தான்னு கேட்டான்.
தெரிஞ்சாப்பா?
வாயை திறந்து சொல்லாமே வந்திருக்கேன், நான் தான் நிரூபிச்சு விட்டியே.
தெரிஞ்சா
நல்லா தெரிஞ்சு வந்த யாரும் தெரிஞ்சுக்கிட்டான்.
யாரா
நொண்டி கருப்பு தானே.
இப்படி இப்படி அவந்தா தெரியாம என்ன ஒண்ணு?
நொண்டிக்க இருக்கும்ல ஒரு.
சரி, எங்களுக்கு தெரியல, உன் பிள்ளைகளை சோதிக்காத, உன் பேரை நீனே சொல்லு. யாரு?
நான் தானப்பா,
நான் தானே யாரு?
நான் தானே
நான் தான்டா.
நான் தானே யாரு?
என்னடா இவ்வளவு லூசா இருக்கு?
வேலுன்னா லூசா தான் இருக்கு.
நான் தானே யாரு?
கவலைப்படாதே, நான் தான்.
நான் தானே யாரு?
உங்களோட விளையாட வண்டியில வந்து அப்புறம் யார் யாரெல்லாம் நக்கல் பண்றல பாரு.
ஏன் தம்பி வர்றேன் தம்பி வர்றேன் கொடுத்து விடாரு.
வள்ளி, வந்தது யார் என்று தெரிந்து கொண்டாயா?
அறிந்து கொண்டேன் சுவாமி.
இதே இதே நேர வரையில் உன்னோடு விளையாடியது எல்லாம் யான் தான்.
வரம் தர வேண்டும் சுவாமி.
என்ன வர வேண்டும்?
இன்று முதல் உலக மக்கள் எல்லாம் தெய்வ யானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியனவே அழைக்க வேண்டும் சுவாமி.
அறியாதவளானே, உனக்காக முதலிடத்தை கொடுப்பதற்காக பூலோகத்தில் வலது பக்கத்தை வைத்திருக்கிறேன். இன்று முதல் பூலோக மக்கள் எல்லாம் வள்ளி தெய்வானை என்று அழைக்கட்டும். இன்று முதல் உன்னாசை
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு வேணும் ஞான தங்கமே, ஊராள வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், மார்பலம் அங்க வேணும், ஊராக எல்லோருமே ஞான தங்கமே அதிகதிக வாழ வேணும். சுகமான சுமண வண்டு பாடாள வேண்டும் உலகில், ஸ்ரீராம ரூபம் உலகில் நித்திய ஜெய மங்களம். காசி நாடகத்தாய ராஜாதிராஜ தேவராஜாதிரூபமயிலே ஸ்ரீராம ரூபமுலகு நித்திய சுபமங்களோ ஜெய மங்களோ. டிடி சமோசாமி நாமம் வாழ்க வாழ்க. ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீராம ஜெயம். ராம் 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 ராம்.
உண்மையிலேயே பிற்காலத்தில் பெரிய பாடகனா வர போறடா. மைக்கை எந்த எழு இழுக்கிறீன்னா கண்டிப்பாக வருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என் வாயை விட நான் பேசிக்கிறேன். இது காரணம் நாடகத்தினை கண்டுகளித்த ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எப்ப நான் சொல்லிக்கிறேன்டா. நீ சொல்றியா? அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆமாடா, அதான் அதான் ஒலிபெருக்கி மிகச்சிறப்பாக அமைத்து கொடுத்த ஒலிபெருக்கி இலைத்தாருக்கும் உளம் கனிந்து நன்றி தெரிவித்து சொல்லு ஒரு வார்த்தை சொல்லு. நன்றி தெரிவித்து மீண்டும் சந்திப்போம் என கூறி, ஆ அதே தான், ஆ உருவி எரிஞ்சிருங்க. நன்றி இல்லடா. ஆமாம், நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 சொல்லு. கடிக்கப்படாது. அப்படியா? என் தங்க குட்டி, என் தங்க குட்டி நல்லா நூறாயுசு. அது எனக்கு தெரியும். ஆ ஆமாண்ணா எனக்கு தெரியாதா? ஆ நூறாயுசு நல்லா இருக்கும். அடி சக்க. ஏன்டா வேட்டியை வந்துட்டு போறேன் பாரு போயில. என்ன பழக்க வழக்கம்? ஆள் ஆளுக்கு என் வேட்டியை வைக்கிறதே பழக்கமாக போச்சு. பார்த்துக்கிறேன் நான். காசை பிடிங்கிட்டானா? மாமா.